வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு டைரக்ட் ஆன்ரோல் ஜாப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பெனியோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு லீடிங் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் முடித்தவங்க, EEE, ECE, CSE, IT, production engineer, automobile இந்த டிபார்ட்மெண்ட் படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் 2020 பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். வித்தவுட் அரியர் கேண்டிடேட் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் மாதம் 19,000 வரைக்கும் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் PF, insurance, uniform and shoe கொடுத்துட்றாங்க. ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன் ரோல் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.